விஜய் அவர்கள் யாரும் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு தரமான ஒரு சம்பவம் பண்ணிகிட்ருக்காருங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பெரும் போராட்டம் இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு புதிய வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. டிவிக்கு என்னடா சும்மாவே இருக்கு பேர் நினச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் இப்போ வாயடிச்சு போயிருக்காங்க. கரூர் சம்பவம்னு ஒன்று இல்லாமல் போயிருந்துச்சுன்னா இந்நேரம் விஜய் அவர்களை வளர்ச்சி மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருந்திருக்கும். பல கட்சிகள் என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியாமல் தவிச்சிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் மேலும் மேலும் பல புதிய அரசியல் திட்டங்களை வகுத்துட்டு தான் இருக்கார். அதன்படி பார்த்திங்கன்னா மக்களை மக்களை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்காரு. சிறப்பாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டர்ன் ஆன போலீஸ் அவர்களை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குழு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த குழு எங்கே எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, மக்களை சந்திக்க போகும்போது அந்த இடத்துல அந்த குழு முழுமையாக செயல்படும். இதனால் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் மாதிரி இதுக்கு அடுத்து நடக்காத மாதிரி பாதுகாத்துக்க இது முக்கியமான ஒரு வழியாக இருக்கும். எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவாருன்னு சொல்லிட்டு விஜயை நம்ம நம்பலாம். அதற்குண்டான முயற்சிகள் விஜய் அவர்கள் பலவிதமாக எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னும் நாட்கள் நாட்கள் குறைய குறைய தான் தெரியும் அவர்களுடைய கொள்கை, அவர் என்ன மாதிரியான திட்டங்களை முன்வைக்கிறார், அதை பொறுத்து தான் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். இப்பொழுது எவ்வளோ இது பண்ணாலும் கிட்ட வந்து திமுக அரசியல் கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா மகளிர் உரிமை தொகை இது மிகவும் ஒரு முக்கியமான இதுவாக பார்க்கப்படுது. ஏன்னா மகளிர் எல்லாமே ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வேணும்னு சொல்லிட்டு அதிலே பழகிட்டு இருப்பாங்க. அதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம இதில் பார்த்தே ஆகணும். ஆனாலும் நம்மள சில பேர் தளபதிக்காக நிற்கிறவங்க கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நிற்போம். அதுக்காக தளபதிக்காக ஓட்டு போட்டு தான் ஆவோம். ஆனால் இந்த நடுநிலை இரு நடுநிலையாக இருக்கிறவங்க ஓட்டு பெரும்பாலான வெற்றி வாய்ப்பை வந்து தீர்மானிக்கும். அதிமுகவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது. அப்போ யாருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக திமு டிவிக்காக ஓட்டு போடலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது போல் கரூர் சம்பவம் பல அரசியல் கட்சிகள் பேசுகிறதால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓட்டு போடுற எண்ணமே பெரும்பாலும் வராது டிவிகேக்கு. அதனால் தளபதி விஜய் அவர்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவும் மிக முக்கியமான முடிவாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடத்துல விஜய் அவர்களை பற்றி தான் தாக்கி பேசிகிட்டு இருக்காரு. இது அவருக்கு தான் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வரும்னு சொல்லிட்டு அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். அவருக்கு எட்டு சதவீதம் ஆல்ரெடி இருக்குது ஓட்டு. இப்போ அவர் விஜய் அவர்களை பேசி பேசி எந்த அளவிற்கு கீழே வரும்னு கண்டிப்பாக நம்மளால் கணிக்கவே முடியல. ஏன்னா நம்ம நண்பர்கள் வட்டாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அண்ணனுக்கு கடும் வீழ்ச்சியாக தான் இருக்கிறது. அதுவும் தளபதி அவர்கள் வந்த பிறகு தான் அவருக்கு ரொம்ப ஓட்டுகள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிஎம்கே பொறுத்தவரையில் அவங்க எதுவும் இன்னும் பேசவும் இல்லை, இன்னும் எலெக்ஷனே ஸ்டார்ட் பண்ணலன்னு தான் சொல்லணும். இன்னும் நெக்ஸ்ட் இயரில் இருந்து கூட்டணி அறிவித்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்களே, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு லைக்ஸ் போடுங்க. இது மிக சின்ன சேனலை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து சுற்று பயணம் எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு நானும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கேன். ஏன்னா இப்போ தளபதி அவர்கள் பயப்படாத மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. மேற்கொண்ட வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.